It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் செவனோட இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Dinesh, விஷ்ணு அண்ட் மணி இவங்க மூணு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க மூணு பேரும் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா Archanaவை பயங்கரமாக வந்து கலாய்ச்சி வந்து ஒரு மாதிரி மார்க் பண்ணுற மாதிரிலாம் வந்து Dinesh வந்து பேசிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓட்டு கேட்க சொன்னாங்க பார்த்திங்கன்னா, டைட்டில் வின்னர் ஆகணும் அப்படிங்கிற லாஸ்ட் வாரம் அப்படிங்கிறனால கேமரா கிட்ட வந்து ஒவ்வொருத்தட்டையும் வந்து ஓட்டு கேட்க சொன்னாங்க. அப்போ அந்த கேட்டு முடிச்ச அந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ டைட்டில் வின்னர் ஆகிறது அப்படிங்கிறது வந்து மக்கள் முடிவு பண்ணுற விஷயம் தான். பட் மக்கள் வந்து இவ்வளோ நாளாக வந்து யாருக்கு ஓட்டு போட்டாங்களோ அவங்களுக்கு இதெல்லாம் ஓட்டு போட்டுட்டுலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து மக்கள் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து வந்து பார்ப்பாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்ப்பாங்க. இந்த ஃபர்ஸ்ட்டு நாள்லேருந்து இப்போ வரையும் அவங்க எல்லா சுச்சுவேஷனையும் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அந்த ஒரு பிரச்சனையில் அவங்க ஹீரோவாக தெரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை அவங்க பண்ணாங்களா இல்லை அதுவாக அவங்கக்கிட்ட வந்ததா அப்படிங்கிறதையும் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி Archanaவை நோட் பண்ணியே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா Archana வந்து அந்த புள்ளி பண்ணியிருப்பாங்க, எல்லாருமே சேர்ந்து ஒரு புள்ளி பண்ணி அதிலேருந்து ஒரு செம கம்பேக் கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப ஆர்கானிக்காக வந்து நடந்திருக்கும். பட் அந்த ஒரு விஷயத்த வந்து இப்போ Dinesh வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா வந்து Archana வந்து ரொம்ப ப்ரிப்பேர்டாக விளையாடுறாங்க, சும்மா அழுதுட்டு திரும்பவும் வந்து கம்பேக் பண்ணுறாங்க, திரும்பவும் அழுறாங்க, திரும்பவும் கம்பேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாரமும் அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுது காட்டுறது, இமிட்டேட் பண்ணி காட்டுறது, அந்த மாதிரிலாம் வந்து இப்போ லைவில் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவங்களுக்கு சஞ்சித் அவங்க ஒரு வாரம் அழுறது, அடுத்த வாரம் கம்பேக் கொடுக்குறது, இதெல்லாமே எல்லா கண்டஸ்டும் தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க மட்டும் பெருசாக பண்ணுறாங்களா, இதெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு simple bounce back. So Raveena கூட தான் அழுவாங்க, திரும்பவும் கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து. ஸோ இது வந்து எப்படி அப்படின்னா வந்து மழை பெய்யுது வெயில் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி தான். உடனே வந்து முந்நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி மேலே பெஞ்சது, முந்நூ முந்நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி வெயில் அடிச்சுது அப்படிங்கிற மாதிரி வந்து அதை நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ளி புள்ளி வீக் எல்லாருக்கும் தெரியும். Archanaவை எல்லோரும் ரவுண்டு கட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்த வந்து ரெஃபர் பண்ணி அது நார்மலான ஒரு விஷயம் எல்லாருக்கும் நடந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை தாண்டி தான் வந்து இப்போது எல்லாருமே வந்து அழுதுட்டு தான் இப்போ அதை தாண்டி இப்போ அவங்க Archana வந்து டைட்டில் வின் பண்ணாங்க அப்படின்னா நம்ம அவ்வளோதான், வேறு என்ன பண்ண முடியும், அதையும் வந்து ஒரு மாதிரி இமிட்டேட் பண்ணி கலாய்ச்சிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Dinesh வந்து இப்போ லைவில் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ உண்மையிலே ஏன் அவருக்கு இவ்வளோ காண்டா அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எபிசோட்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா Archana பேர் எங்கேயுமே வந்து அவர் எடுக்கவே இல்லை. ஸோ மாயா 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 அப்படிங்கிறதா சொல்லிட்டு இருந்தார். ஸோ Archana மேலே ஆல்ரெடி வந்து அவருக்கு ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்துருச்சு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஸோ கண்டிப்பாக அது அப்கமிங் டேஸில் லாஸ்ட் வீக் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.